நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து இரண்டு நாட்களா பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் பொதுச் செயலாளர் ஆகிறான்னு சொல்லிட்டு பரவலாக செய்திகள் பரவிக்கொண்டே போகிறது. அவர் அமித்ஷாவை இரண்டு முறை சந்தித்ததும் அங்கே ஏதோ மாற்றங்கள் வரப்போகிறதாகவும் செங்கோட்டையன் அவர்கள் பொதுச் செயலாளர் ஆகிறோம். அது நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா விஷயம் தெரியாமலே பேசிடுறாங்க, விஷயம் தெரியாமலே பதிவு போடுறாங்க. எப்படி செங்கோட்டையன் வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஆக முடியும்? அதிமுக பைலாஸ் பாத்தீங்கன்னாலே ஒவ்வொரு உறுப்பினரும் சேர்ந்துதான் வந்து பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்க முடியும்னு சொல்லிட்டு அப்பவே பைலாஸ்ல இருக்கு. இப்போ இபிஎஸும் ஓபிஎஸ்க்கும் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இப்படின்னு தான் முதல்ல கொண்டு வந்தாங்க. ஏன்னா பொதுச் செயலாளர் வந்து அந்த பதவிக்கு அது கரெக்டான முறையை சரியான முறையை தேர்ந்தெடுக்க முடியாது என்ற ஒரு காரணத்தால ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் கொண்டு வந்துட்டு அதன் பிறகு பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர், செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் இவர்களெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல சேர்ந்துதான் வந்து EPS அவர்கள் வந்து பொதுச் செயலாளர் என்று அறிவிப்பு வெளியானது. ஸோ அது ஒரு ஒரு பொதுச் செயலாளர் என்றால் தானாகவே நியமனம் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்து தவறான ஒரு செய்தி வந்து அப்படியே பரவி கொண்டிரு பரவி கொண்டிருக்கிறது. அதிமுக பொறுத்தவரை மிகவும் பலமான கட்சி அது. அது வந்து ஆலமரம் போல் ஊன்றி இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சியை நீங்கள் வந்து அந்த கூடாரத்தை காலி செய்து விடலாம், இந்த கட்சியை உடைச்சி விடலாம், ஒரு ஒருத்தரா அப்படியே எடுத்து பிளவு செய்து விடலாம்னு சொல்லிட்டு அது ஒரு சதி வேலை தான் சொல்லலாம். இது ஒரு சதி. அந்த சதி வலைக்குள் தான் இப்போ வந்து அதிமுக இருக்கிறது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் வந்து திமுக சேர போறாருன்றாங்க. இது இதெல்லாம் வந்து ஒரு நம்மளே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமா? திடீர்னு பாத்தீங்கன்னா ஜெயக்குமார் எப்படி போயிட்டு ஒரு தி திமுக சேர்ந்துருவாரு? ஏன்னா அதிமுக விட அதிமுக கூட காலி ஆயிடுச்சா அப்படியே முடிவு பண்ணிட்டீங்களா? அதெல்லாம் நடக்காது. அதிமுகன்றது மிகப்பெரிய கட்சி, நான் திருப்பி சொல்றேன். இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணி EPS போய் பார்த்துட்டு வந்தாரு. அந்த தேர்தல் ஆணையத்துல வந்து அந்த ரெட்டலை சின்ன நிலுவையில உள்ளது, வழக்கு வந்து நிலுவையில உள்ளது. ஏன்னா நீதிமன்றத்துல வழக்கு இருக்கும் பொழுது வந்து EPS வந்து பிஜேபி கிட்ட கொஞ்சம் அதிகார இதுவா நடந்துகிட்டாரு. ஆனா இப்போ வந்து தேர்தல் ஆணையத்துல வந்து அந்த வழக்கு இருக்கிறதால யாராக இருந்தாலும் அந்த ஒரு பயம் வரும். ஏன்னா ஓபிஎஸ் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கூட கூட்டணியில இருக்கிறாரு. இப்ப EPS ஓபிஎஸ்க்கு தான் அந்த பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா இப்போ செங்கோட்டையன், அதற்கு அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரா அதிமுக ஒவ்வொருத்தரா வந்து ஒரு விதமான செய்திகள் வந்து தவறான செய்திகள் அப்படியே பரவி கொண்டே இருக்கிறது. அது வந்து உடனடியாக அதிமுக கூடாரத்தை காலி செய்தெல்லாம் முடியாது. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் பாத்தீங்கன்னா EPS அவர்கள் வந்து பாஜக கட்சி வந்து இது வந்து ஒண்ணுமே இல்லை, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து இந்த கூட்டணி செய்தி தான் இது. கூட்டணிக்குள்ள உங்களுக்கு எவ்வளவு தொகுதி வேணும், எவ்வளவு தொகுதி வேணும்னு சொல்லிட்டு இந்த கூட்டணி தொகுதி பிரிப்பதுதான் பிரச்சனையாக இருக்கலாம். இந்த தொகுதி பிரிப்பதுல வந்து ஒரு நியாயமான ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா பிஜேபி என்ன பண்ணுவாங்கன்னா வந்து EPS வந்து தொடர்ந்து இருக்கலாம் பொதுச் செயலாளராக. இப்ப எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி தான் அதிமுகவை உடைக்குது அப்படின்ற மாதிரி போயின்னு இருக்குது பரவலாக. ஏன்னா செங்கோட்டையன் போறாரு, அமித்ஷா அவர்களை சந்திக்கிறார், செங்கோட்டையன் திடீர்னு இருக்காரு, உடனே அவருக்கு வை பிரிவு கொடுக்குறாங்க. இது போன்றது ஒரு சம்பவம் நடந்து கொண்டே இருக்கும் பொழுது இது வந்து செய்திகள் வந்து பரவலாக இப்படிதானே இருக்கும். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, நான் தான் சொல்றேன், முற்றுப்புள்ளி வைப்பதனால் கூட்டணி தான் அதிமுக பாஜக கூட்டணி. இப்படி கூட்டணி தொகுதி பங்கீடு தொகுதி தொகுதி பங்கீடு வந்து சரியான முறையில் ஒரு ஷேர் நடந்துச்சுன்னா நிச்சயமா EPS தான் அப்படியே கண்டினியூ பண்ணுவாரு. அதே போல ரெட்டலை சின்னமும் EPS தான் வரும். இவங்களுக்கு கொடுக்குற அதிமுக கிட்ட இருந்து வாங்குற அந்த தொகுதியை பொறுத்து இவங்க வந்து ஷேர் பண்ணிக்கலாம். யார் கூட, ஓபிஎஸ் கூட, டிடிவி தினகரன் கூட, இப்ப இருக்கிற கட்சிகள் அப்படியே ஷேர் பண்ணிட்டு அப்படியே இருக்கலாம். ஸோ இது முழுக்க முழுக்க பரவலாக அதிமுகவை அதிமுகவின் வளர்ச்சியை இந்த கூடாரத்தை காலி செய்வதற்காக நிறைய பேர் சேர்ந்து ஒரு சூழ்ச்சியாக சதி நடந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற சதியில் EPS அவர்கள் சிக்கக்கூடாது. அதிமுக என்றால் ஒரு பலமான கட்சி. தமிழகத்தில் திமுக அதிமுக ரெண்டு கட்சி தான் திராவிட கட்சிகள். இந்த ரெண்டு கட்சிகள் பார்த்து திமுகன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்ட்ராங் பேஸ்டு, அது அது உடனே வந்து எதுவுமே பண்ணிட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் பேஸ்டு வந்து அப்படியே போட்டுனே இருக்கிறாங்க. ஸோ அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் எந்த பிரச்சனைகளும் இல்லை. இப்போ தி அதிமுகன்றது தான் ஒரு பிரச்சனைக்குள்ள ஒரு கட்சியாக இப்பொழுதுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலிருந்து அதிமுக அதிமுக கட்சியை முதல்ல காப்பாற்ற வேண்டும். அந்த கட்சியை வந்து யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் அதாவது கலைச்சிடவோ விற்கவோ கூடாது. இதுதான் எல்லா அதிமுக உறுப்பினருடைய வேதனையாக உள்ளது. ஏன்னால் அவர் வந்து முதலமைச்சராக இருந்த எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அவர்கள் அவர்களால் வந்து உருவாக்கப்பட்ட கட்சி, அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் வந்து வளர்க்கப்பட்ட கட்சி. இந்த ஓரளவுக்கு கட்டுக்கோப்பான ஒரு கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. EPS கூட ஒரு அஞ்சு வருஷம் வந்து நாலரை வருஷம் வந்து ரொம்ப தெளிவா அழகா அரசியல் செய்து அந்த ஆட்சியை கரெக்டா ஒரு நாலரை வருஷம் சரியான முறையில் அவர் ஆட்சி செய்தார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்பொழுது நடக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா இது உட்கட்சி பிரச்சனை. உட்கட்சி எல்லா கட்சியிலும் உட்கட்சி இருக்கும். ஆனா அந்த தலைமை, அது அந்த உட்கட்சி பிரச்சனைகளை தலைமை தான் வந்து சரியான முறையில் வந்து சார்ட் அவுட் பண்ணும். அதை நம்ம விட்டுட்டோம்னு சொன்னா இது போ மேலிருந்து இப்ப பாருங்க, பிஜேபியோட கண்ட்ரோல்ல தான் அதிமுக இருக்குதுன்ட்டு ஒரு மாயை உருவாயிடுச்சு. இப்ப பிஜேபி சொன்னாதான் அதிமுகவே, பிஜேபி யாரை சொல்றாங்களோ அவங்க தான் பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு மாயை உருவாக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்றதுக்கு EPS அவர்கள் சரியான ஒரு நடவடிக்கை எடுத்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தால் இது போன்ற பிரச்சனைகள், ஏன்னா நாளைக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு தேர்தல் வருவதற்கு. இந்த தேர்தல் சமயத்துல வந்து இது மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும் அதிமுக. அந்த மாதிரி ஒரு பின்னடைவை சந்திக்காமல் இருப்பதற்கு ஒரு முற்றுப்புள்ளி தயவு செய்து EPS அவர்கள் அமித்ஷா அவர்களுடைய அவர்களை சந்தித்து, ஏன்னா இப்ப கண்ட்ரோல் அவங்க கிட்ட இருக்கு. இந்த ரெட்டலை சின்னம் என்பதற்காக ரெட்டலை சின்னம் இருந்தால் மட்டும்தான் வந்து அதிமுகவுக்கு நிச்சயமாக அந்த வாக்குகள் வரும். இந்த ரெட்டலை சின்னம் இல்ல, முடக்கிட்டாங்க தேர்தல் சமயத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும். அந்த பின்னடைவு பாத்தீங்கன்னா விஜயோட வளர்ச்சிக்கு ஒரு பிளஸ் ஆயிடும். விஜய் வந்தாருன்னா நான் சொல்றது போல அதிமுகவை அதிமுகவை தாண்டி விஜய் வந்துடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தாமல் இருப்பதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வையுங்கள். நன்றி, வணக்கம்.